Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையில் 11வது சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சி மார்ச் 4ம் தேதி தொடங்கி 6ம் தேதி வரை நடைபெறுகிறது. ஏஇபிசி இந்தியா கோவை ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகர் தகவல். கோவையில் வரும் மார்ச் 4 முதல் 6 வரை கொடிசியா வர்த்தக கண்காட்சி மையத்தில் சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சி நடைபெற உள்ளதாக ஏஇபிசி இந்தியாவின் கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சந்திரசேகர் தனியார் ஹோட்டலில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தார். இந்த கண்காட்சி கோவையில் இரண்டாவது முறையாக நடைபெறுகிறது. இந்த 11வது சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சியில் மேலும் 300 உற்பத்தியாளர்கள், 149 பொறியியல் பொருட்களை காட்சிப்படுத்துபவர், 10,000 வர்த்தகர் பார்வையாளர்கள் வருவார்கள். 40 நாடுகளைச் சேர்ந்த 300 வெளிநாட்டு கொள்முதலாளர்கள் பங்கேற்க உள்ளனர். 700 தனிநபர் மற்றும் தொழில் ரீதியான சந்திப்புகளை மேற்கொள்வார்கள் என தெரிவித்தார். மேலும் இக்கண்காட்சியில் பொறியியல் துறையைச் சார்ந்த உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள், இறக்குமதியாளர்கள், கொள்முதல் செய்வோர், தொழில்நுட்ப வல்லுநர்கள், அரசு துறை பிரதிநிதிகள் ஆகியோர் பார்வையாளர்களாகவும் பங்கேற்பாளர்களாகவும் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார். இக்கண்காட்சியில் 13 அறிவுசார் கருத்தரங்குகள் நடைபெற உள்ளது.
மெட்டல் கம்பெனிஸ்ங்க. மெட்டல் வந்து 400 இன்டர்நேஷனல் சொல்றோம்.
ஜெர்மனியின் ஜாக்சன் மாநிலத்தைச் சேர்ந்த அமைச்சர் தலைமையிலான குழு, பாதுகாப்பு உற்பத்தித்துறை, தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம், Tata Steel, Siemens, Jaguar Land Rover, National Institute of Design, ONGC, German நாட்டு விவசாய கருவிகள் பெருநிறுவனமான கிளாஸ் ஆட்டோமேசன் அசோசியேஷன், இந்தியாவின் மின் ஸ்கூட்டர் நிறுவனமான ஏத்தர், சிஎம்டிஐ,
ஒரு 8,000லேருந்து 10,000 வந்து எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ நிறைய வெண்டர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் நம்ம பண்ணுறோம். global sourcing means, அதாவது இந்த நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து பெரிய அனுகூலம் என்னன்னாங்க, நம்ம ஒரு பொருளை கொண்டு போய் வெளிநாட்டில் மார்க்கெட் பண்ணுறது ரொம்ப சிரமமான விஷயம். அங்கே போய் ஒரு எக்ஸிபிஷன் கலந்துக்கிறதோ, அங்கே போய் ஒரு தொழிற்சாலையை பார்க்குறதோ பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப சிரமம். அது வந்து கவர்மெண்ட் வேண்டி என்ன பண்ணுறாங்க?
மாலை வணக்கங்கள்.
பெங்களூர் சிஎஸ்ஐஆர் சிஆர்ஆர்ஐ மின்வாகன கூட்டமைப்பு எஸ்எஸ்ஏஎம் சார்ந்தவர்கள் உரையாற்ற உள்ளதாக தெரிவித்தார்.
இந்த அழைப்பை ஏற்று நீங்கள் இங்கே வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுலேருந்து தெரிஞ்சது, கோயம்புத்தூர் வந்து எப்படி ஒரு எல்லா விதத்துலையுமே நம்ம கோயம்புத்தூர் தானே.
இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் ஏஇபிசி இந்தியாவின் மண்டல தலைவர் ராமன் ரகு, ஏஇபிசி இந்தியா கோவை பகுதி துணை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் மோகன சுந்தரி, AEBC இந்தியாவின் வர்த்தக மேம்பாட்டு இயக்குனர் குருவிந்தர் சிங் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஜிடி நாயுடுல இருக்கு, வெட் கிரைண்டர் நம்ம இதில் தான், பம்பு நம்ம ஊரில் தான், cotton city, pump city, educational city, agricultural show கூட ஃப்ளவர் ஷோ நடந்தது பார்த்தீங்க.
Engineering Export Promotion India, EPC இந்தியாவிலேருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் எங்களோட மாலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோங்க. நாங்கள் இங்கே வந்திருக்கிறது வந்து இபிசினுடைய 11வது edition, 11th edition of IESS அப்படிங்கிற இன்டர்நேஷ்னல் இன்ஜினியரிங் சோர்சிங் ஷோனுடைய எக்ஸிபிஷன் கொடிசியாவில் மார்ச் 4, 5, 6 3 நாள் நடக்க போகுதுங்க. அதனுடைய ப்ரெஸ் மீட்டுக்காக உங்களை எல்லாத்தையும் கூப்பிட்ருக்க போனாங்க. அதுக்கு இன்வைட் பண்ணிட்டு அதை பற்றிய தகவலையும் சொல்கிறதுக்காக தான் கூப்பிட்ருக்கோங்க. இந்த இதில் வந்து ஒரு 53 நாடுகள்லேருந்து ஒரு 500 671 பிரதிநிதிகள் வந்து கலந்துக்க போகிறாங்க. ஒரு 300 350 எக்ஸிபிட்டர்ஸ் வெவ்வேறு ஸ்டாலில் கொடிசியாவில் இருக்கிற ஏபிசிடிஇ எல்லா ஸ்டால்லையும் ஆக்குப்பை பண்ணிட்டு அவங்க பொருட்களை கொண்டு வந்து இங்கே வைக்க போகிறாங்க. இது உலக சந்தையிலேருந்து வரக்கூடிய 53 நாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு 621 பார்வையாளர்களையும், இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு அரௌண்ட் 8,000 பேர்த்து, 3 நாளில் வரக்கூடிய 8,000 பேர்த்துக்கும் அந்த பொருட்களை பார்வையிடறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்த போகிறோம். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 125 கம்பெனிஸ் கலந்துக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்தும் கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, இந்த மாதிரி நாடுகள் ஸ்டேட்லேருந்தும் நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் கலந்துக்கிறாங்க இங்கே வந்துட்டு. இதனால வந்து ஒரு 200 கோடி வர்த்தகம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து நாங்கள் நம்புகிறோம். 200 crores business from this segment from out of கோயம்புத்தூருங்கிறது. அது போக இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. இது வந்து இனி படிப்படியாக இந்த ஒன்ஸ் இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது தொடரும் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கையில் மேனுஃபேக்சரிங் பவர் ஹவுஸ் அப்படிங்கிற இடத்த கோயம்புத்தூர் தக்க வச்சுக்கும். இந்தியாவுடைய மேனுஃபேக்சரிங் பவர் தமிழ்நாடுனா, தமிழ்நாடு மேனுஃபேக்சரிங் பவர் ஹவுஸ் கோயம்புத்தூர், அதை நிலைநாட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து மேக் இன் இந்தியா கான்செப்ட் பிரபலப்படுத்துறதுக்காகவும் இந்த ஷோ நடக்க போகுது. இந்த ஷோ பிரபலமாகி மக்கள் எல்லாத்தையும் வர வைக்கிறது, தொழிலாளர்களையும் தொழில் பெண்களையும் வர வைக்க வேண்டியது பிரசால் நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்படுத்தி கொண்டு இந்த இதுக்கு நம்ம அழைப்பை ஏற்படுத்தி வந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.